உலக மக்கள் அனைவரையும் வணங்கி எப்பொழுது போல யோகா கொடுத்துக்கிட்டு இருக்கோம். எனக்கு எனது இனிய நண்பர் ரவிச்சந்திரன் அவருக்கு பயிற்சி கொடுப்பதற்கு இணங்கி உள்ளேன். அவர் குடும்பத்தாருக்கு எனது அன்பு வணக்கத்தை தெரிவித்து பயிற்சியை தொடர ரெடி ஆகிட்டோம். நாம் பயிற்சி எடுத்துக்கொள்வது எதற்காகங்க? நோயை தடுப்பதிலா, நோயை விரட்டுவதிலா? யோகா யார் ஒருவர் செய்கிறாங்களோ நாம் நோயை விரட்டுகிறோம். கொரோனா கூட நம்மளை வந்து அண்டாது. அது ஒரு பக்கம் எல்லாம் தெரிஞ்சுங்க. பயிற்சியை தொடர நாங்கள் ரெடி ஆகிட்டோம். வணக்கத்தை மக்கள் அனைவருக்கும் வணக்கத்தை தெரிவித்து பயிற்சியை தொடருவோம். இப்போ நாங்கள் எடுக்க போகிறது பார்ட்னர் யோகாங்க. இந்த பார்ட்னர் யோகாவில் எனது இனிய நண்பர் சுதா என்ற சுதாகர் அவர்கள் வர்ணனை ஆரம்பிப்பார். இது வந்து ஞாபகம் வச்சுக்க, நாங்கள் பயிற்சி இது வரைக்கும் எடுத்துக்கல, நண்பர் இப்போதான் எடுக்கிறாரு. எப்படி தெரிஞ்சுக்க. கால்களை ரெண்டையும் நேராக வச்சு இறைவனை வணங்கி யோகா எப்போதுமே மகிழ்வோடு போக வேண்டும். சும்மா சொல்லக்கூடாது. இப்போ எழுதினாரு பாருங்க, நிலவு ஒரு பெண்ணாகி, நிலவுன்னு சொன்னாலும் சரிதான், சந்திரன் சொல்லலாம். சந்திரன்ட்டே இப்போ நான் இணங்கி இருக்கேன், எனக்கு மகிழ்ச்சியா இருக்கு. இப்போ அந்த வகையில கையை அப்படி பிடிக்கணும், காலை உள்ள அனுப்பணும். இது காலை அல்ல, இது கை என்று நினைக்க வேண்டும். அப்படியே மெதுவாக தூக்க வேண்டும், மகிழ்வோடு. அப்படியே ரெண்டையும் இறைவன் படைப்புல பார்த்தீங்கன்னா காலை வந்து தலைக்கு மேல படைச்சிருக்காங்க, கொடைப்பிடிப்பது போல். இந்த எண்ணிக்கையில் ஒரு 10 எண்ணிக்கை மூச்சை உள்ளே இழுத்து வெளியே விட்டீங்கன்னா இருக்கிற தொந்தி தானாவே குறையும். உங்கள்
ரிலாக்ஸ், ரிலாக்ஸ். பொறுமையாக பொறுமையாக இருக்குது. மூச்சை நல்லா இழுத்து விடுங்க.
இதுதான் இப்ப சொன்னீங்களா நண்பா, இதுதான் மிக மிக முக்கியமான ஒரு கருத்து. வாழ்கே நலம், வளர்கே யோகா. இதே மாதிரிக்கு நீங்களும் பழகுங்க. வர்ற நோயை விரட்டி அடிங்க, கொரோனா கூட உங்களை அண்டாதுங்க. அதான் உண்மை. பெல் பட்டன் அமுக்க மறந்துடாதீங்க. உங்களுக்கு எப்போதும் போல தொடர்ந்து இதை போல நிறைய கொடுக்க நாங்கள் ரெடியாக இருக்கிறோம். நீங்கள் எங்களை அதிகமாக பெல் பட்டனை அமுக்கி நண்பர்களிடம் கூறி செயல்பட வேண்டும் என்று என்னோட அன்பான வேண்டுகோள். வணங்கி வணங்குகிறேன்.